MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
சில்வரை வந்து நம்ம ஈயில் யூஸ் பண்ணுறோம், சோலாரில் யூஸ் பண்ணுறோம், லெட்டு பேட்டரியில் யூஸ் பண்ணுறோம், சிப்பு இருக்குல்ல நம்ம சிப்பு, அந்த ஏஐ சிப்பு இருக்குல்ல, சிப்பில் யூஸ் பண்ணுறோம், காரில் யூஸ் பண்ணுறோம். ஒரு காருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு 21 கிராம் உங்களுக்கு சில்வர் தேவைப்படுது. இப்போ நம்ம கோல்டை மைன் பண்ணிடுவோம், சில்வர் மைன் பண்ணால் வராது. சில்வர் என்ன பண்ணால் it is a by product. அப்போ காப்பர் இந்த மாதிரி ஒரு 4 உலோகங்களை உருக்கி அதுலேருந்து வரதான் சில்வர். அதை யார் அதிகமாக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ தான் அதிகமாக பண்ணுறாங்க. அடுத்து வந்து சைனா. இப்போ இந்த சைனா என்ன பண்ணிட்டாங்க, தன்னோட இறக்குமதி எல்லாத்தையும் ஏற்றுமதி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டான், அவன் பிளாக் பண்ணிட்டான். இப்போ பற்றாக்குறையில் இருக்கு. இப்போ சில்வரு லாஸ்ட் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே லைட்டாக மேலே உயரத்தை பார்த்துட்டு எல்லாரும் முதல்ல கமாடிட்டியில் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, கமாடிட்டியில் ட்ரேடு பண்ண ஆரம்பிச்சாங்க. சொல்ல போனோம்னா 160% 200% இந்த ஒரு வருஷத்தில் கொடுத்துருக்கு. எல்லா காலேஜ் பசங்களும் அந்த சில்வரில் தான் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு கடைக்கு போயிட்டுங்க, சில்வர் கடைக்கு 1 கிலோ நீங்கள் சில்வரை கேட்டு பாருங்க, 3 மாதம் கழிச்சு வர சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கோட ரேட்டு சில்வர் என்னன்னு சில்வர் கடைக்காரங்களுக்கே தெரியாது. ஏன்னா 20% ப்ரீமியமில் விற்கிது. 20% ப்ரீமியம் போயிடுது, அடுத்த நாள் பார்த்தா 40% ப்ரீமியம் போயிடுது. ஏன்னா சில்வரோட விலையை நிர்ணயிக்க முடியல. ஏன்னா ஃபியூச்சரில் கோமேக்ஸ்னு ஒன்று இருக்குது. கோமேக்ஸில் அங்கே அமெரிக்காவில் சில்வரோட விலை 20% ஒரு நாளைக்கு அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஏன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து. இதை நம்ம இந்தியர்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஆக்சுவலாக இது வந்து ரியலாக சொல்ல போனோம்னா it's a speculative. இன்றைக்கி நான் போடு மங்காத்தா விளையாடுற மாதிரி, இன்றைக்கி நான் போடுறேன் நாளைக்கு வருது. இது லாங் டேர்மாக இது வந்து ஒரு கார்பஸ் கிரியேட் பண்ணும், எனக்கு ஒரு முதலீட்டு தான் வரும்னா கிடையாது.
இப்போ நெறைய பேர் நீங்க சொன்ன மாரி சார், கோல்டுக்கு பதில் நான் ஆல்டர்னேட் பண்ணி நான் வந்து சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றேன்னு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகும்?
இப்போ தான் காமிச்சிருச்சுல ஃபியூச்சரு 40% ரெண்டே நாளில் விழுந்துச்சுல, 40% விழுந்துச்சு. இன்னைக்கு 20% இருக்கு. ஆனால் என் போர்ட்ஃபோலியோ ஏறல. ஏன்னா தம்பி, அது உழுகும் பொழுது வேற, ஏறும்போது வேற. உழுகும் போது 10% விழுந்துச்சுன்னா ஏறும்போது 20% ஏறினா மட்டும்தான் உங்களுக்கு லாபம். இப்போ கடைசி ஒரு 3 வாரத்தில் 3 நாளில் 45% கீழே விழுந்துருச்சு. இப்போ ஒருவேளை நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிருக்கிறீங்கன்னா முத நாள் 80,000 இருக்கும், அடுத்த நாள் அதுலேருந்து ஒரு 20% கட்டாயிருக்கும். திருப்பி மேலே ஏறுறதுக்கு 100% கொடுக்கும். எப்போ கொடுக்கும் silver 100%? சரி, கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். ஸ்பெக்குலேட்டிவ் தயவு செய்து பண்ண வேண்டாம் சில்வரில்.
சரி ஒரு ரூ. 3,00,000 எடுத்து ஒரு கிலோ வாங்கிடலாம். எப்படியும் இனி ஒரு 10, 15 நாள்லயே வந்து எப்படியும் 3,50,000க்கு போயிரும். டக்குன்னு ஒரு ரூ. 50,000 லாபம் பார்த்துரலாம். இந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ் எல்லாம் உண்டு இல்லையா?
அன்னைக்கு லாட்டரி டிக்கெட்டாக இருக்கட்டும், சூதாட்டமாக இருக்கட்டும், முதல்ல உங்களை உள்ளே இழுக்கும், ஒரு காசு பார்ப்பீங்க, அதுலேருந்து திரும்பி அவங்களால மீளவே முடியாது. அது மாதிரி நீங்கள் போட்ட பணம் லாக் ஆகிட போது அந்த இடத்துல. அதனால் பேராசை வேண்டாம்.
இதுக்கப்புறம் வரக்கூடிய காலத்துல காப்பர் அண்ட் சில்வர் தான் வந்து டாமினேட் பண்ண போகுது. அதனால கொஞ்சம் நீங்க அந்த பக்கம் ஃபோக்கஸ் வையுங்கன்னுலாம் பேசுறாங்க. சோ அப்போ சில்வரே கேள்விக்குறின்னா காப்பர் எல்லாம் என்ன பண்றது?
அதாவது பெரிய அண்ணன் ஊரில் தாதா, சில்வர் அவரோட சின்ன அண்ணன், அவரோட குட்டி பையன் இருக்கான்ல அவர் தான் காப்பர். இந்த சில்வர் வந்து கோல்டுக்கு மாற்றுங்கிறது அது உண்மையாகவே கிடையாது. மாற்றெல்லாம் கிடையாது, மாற்று வரவே வராது, மாற்று வரவே வராது.
ஓகே. கோல்டுக்குன்னு மாற்றே கிடையாது.
கோல்டுக்கு ஈக்குவல் கோல்டு தான்.
ஓகே. கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட மதுரை வீரன் சார் இருக்காரு. சிலருடைய முகத்தை பார்த்தோன்னே என்னமோ ஒண்ணு நம்மள அறியாமலே நமக்கு ஒரு முகமலர்ச்சி வருது இல்லையா? அப்படிதான் மதுரை வீரன் சார் எப்ப பார்த்தாலும் ஒரு அறியாமலே சிரிக்கிறது உண்டு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஓகே, நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார் அப்படின்றது அதுல முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு முதல் முறையா சந்திக்கிறோம், பேசுகிறோம். வணக்கம் சார்.
சார் நன்றி சார், வணக்கம் சார்.
<laughs> ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை பார்த்ததுல. ஒரு கட்டம் வரைக்கும் மதுரை வீரன் அப்படின்னா வாத்தியார் படம் தான். அப்புறம் என்னைக்கு நீங்க வந்து ஸ்கிரீன்ல பேச ஆரம்பிச்சீங்களோ, வாழ்க்கை தரத்தை இப்படி எல்லாம் முன்னேற்றலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் மதுரை வீரன்னாலே இப்போ உங்க முகம் தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த விதத்துல சார் இப்ப நிறைய ஸ்டோரிஸ் உங்களை பார்க்காதவங்க யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால நேரடியா இன்னைக்கு என்ன தேவை இருக்கு, இன்னைக்கு எப்படி ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம் அப்படின்ற இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். அப்படி மக்கள் அதிகபட்சமா இன்னைக்கு பாக்குறதே தங்கத்தை காட்டிலும் இன்னைக்கு வெள்ளியா மாறிடுச்சு. வெள்ளியெல்லாம் ஒரு கட்டத்துல எல்லாம் நம்ம வெள்ளியா அப்படின்றது இருந்தது, இன்னைக்கு வெள்ளி தான் அப்படின்ற மாதிரி மாறி இருக்கு. முதல்ல என்ன காரணம் சார் அது? ஏன்னா ஒரு லட்சம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் போன வருஷம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ 3, 3.5 எல்லாம் போய் திரும்ப 3 லட்சம் வரைக்கும் இருக்கு.
ஆமாம்.
என்ன காரணம்? இப்போ வாங்கலாமா வெள்ளிய?
அதாவது வந்து உலக நாடுகள் வந்து கோல்டை வந்து ரிசர்வாக வைப்பாங்க. அது ஏன் வைப்பாங்கன்னா, அது கோல்டுக்கு ஈக்குவலாக டாலருக்கு ஈக்குவலாக அவங்க கோல்டை வைக்கும் பொழுது தான் அந்த நாட்டினோட மதிப்பு வந்து குறையாமல் இருக்கும். அதனால் ரிசர்வில் வைப்பாங்க, நாட்டுக்கு நல்லது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சில்வரு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே கன்சப்ஷன் வந்து இப்போ கன்சப்ஷன் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா, சில்வரை வந்து நம்ம ஈயில் யூஸ் பண்ணுறோம், சோலாரில் யூஸ் பண்ணுறோம், லெட்டு பேட்டரியில் யூஸ் பண்ணுறோம், சிப்பு இருக்குல்ல நம்ம சிப்பு, அந்த ஏஐ சிப்பு இருக்குல்ல, சிப்பில் யூஸ் பண்ணுறோம், சோலாரில் யூஸ் பண்ணுறோம், பேட்டரியில் யூஸ் பண்ணுறோம், காரில் யூஸ் பண்ணுறோம். ஒரு காருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு 21 கிராம் உங்களுக்கு சில்வர் தேவைப்படுது. இந்த சில்வர்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கோல்டை மைன் பண்ணிடுவோம். சில்வர் மைன் பண்ணால் வராது. சில்வர் என்ன பண்ணால் it is a by product. அப்போ காப்பர் இந்த மாதிரி ஒரு 4 உலோகங்களை உருக்கி அதுலேருந்து வர்றது தான் சில்வர். அதை யார் அதிகமாக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெக்சிகோ தான் அதிகமாக பண்ணுறாங்க. உலகத்தில் ஃபஸ்ட்டு மெக்சிகோ, ரெண்டாவது வந்து ஏற்றுமதி பண்ணுறது, அடுத்து வந்து சைனா. இப்போ இந்த சைனா என்ன பண்ணிட்டாங்க, தன்னோட இறக்குமதி எல்லாத்தையும் ஏற்றுமதி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டான், அவன் பிளாக் பண்ணிட்டான். இப்போ பற்றாக்குறையில் இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரியல் பற்றாக்குறையை அந்த ஃப்யூச்சர்னா கமாடிட்டி ஃப்யூச்சர்னு சொல்லுவோம் நாங்கள்லாம். கமாடிட்டி ஃப்யூச்சரில் ஆயிலு, கேஸு இதெல்லாம் போகல, அதெல்லாம் ஒரு முதலீட்டு காரணிகளே கிடையாது. இருந்தாலும் நம்பர் படி உயரும். இப்போ சில்வரு லாஸ்ட் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே லைட்டாக மேலே உயரத்தை பார்த்துட்டு எல்லாரும் முதல்ல கமாடிட்டியில் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, கமாடிட்டியில் ட்ரேடு பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் லாபம் வரும், ஒரு நாள் 2 நாள் ட்ரேடு பண்ண ஆரம்பிச்சு இது அப்படியே போக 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 இந்தியாவுக்கு வந்து இன்றைக்கி silver ETF வாங்குறேன். இன்றைக்கி நான் வாங்கினேன் சொல்ல போனோம்னா 160% 200% இந்த ஒரு வருஷத்தில் கொடுத்துருக்கு. எல்லா காலேஜ் பசங்களும் அந்த சில்வரில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
சில்வர் ரியலாக consumption, it is a industrial metal, it is not a investment metal. Investment காரணிகளாக கிடையாது. It's not a investment instrument, it is a industrial demand. இந்த டிமாண்டு சப்ளை கம்மியாக இருக்குது, டிமாண்டு அதிகமாகிடுச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா விலை அதிகமாகிடுச்சு. அந்த விலை அதிகமாகிடுச்சு. இப்போ நீங்கள் போங்க, ஏதோ ஒரு கடைக்கு போய்ட்டுங்க, சில்வர் கடைக்கு 1 கிலோ நீங்கள் சில்வரை கேட்டு பாருங்கள், 3 மாதம் கழிச்சு வர சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கோட ரேட்டு சில்வர் என்னன்னு சில்வர் கடைக்காரங்களுக்கே தெரியாது. ஏன்னா 20% ப்ரீமியமில் விற்கிது. 20% ப்ரீமியம் எடுத்து அடுத்த நாள் பார்த்தா 40% ப்ரீமியம் எடுத்து. ஏன்னா சில்வரோட விலையை நிர்ணயிக்க முடியல. ஏன்னா ஃபியூச்சரில் கோமேக்ஸ்னு ஒன்று இருக்குது. கோமேக்ஸில் அங்கே அமெரிக்காவில் சில்வரோட விலை 20% ஒரு நாளைக்கு அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஏன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து. இதை நம்ம இந்தியர்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஆக்சுவலாக இது வந்து ரியலாக சொல்ல போனோம்னா it's a speculative, it's not a முதலீடு கிடையாது, it's a speculative, சூதாட்டம்னு சொல்லுவோம். அது மாதிரி இன்றைக்கி நான் போடு மங்காத்தா விளையாடுற மாதிரி, இன்றைக்கி நான் போடுறேன் நாளைக்கு வருது. இது லாங் டேர்மாக இது வந்து ஒரு கார்பஸ் கிரியேட் பண்ணும், எனக்கு ஒரு முதலீட்டு தான் வரும்னா கிடையாது. ஸ்பெக்குலேட்டிவ் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, காலேஜ் பசங்க பண்ணுறாங்க, நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் 20 lakhs 10 lakhs அந்த மாதிரி ETFல பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி ETFல நிறைய ETF என்ன பண்ணிட்டாங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க இந்தியாவில். இப்போ கோட்டாக்கு ETF இருக்கட்டும், SBI ETF இருக்கட்டும், என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ETFனா என்னன்னு அப்படியே சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ உங்கள்கிட்ட 100 ரூபாய் இருக்குது, நீங்கள் 100 ரூபாய் அந்த ETF வாங்குறீங்கன்னா அந்த ஃபண்டு மேனேஜரு அந்த 100 ரூபாய்க்கு ஈக்குவலான சில்வரை வாங்கி அவரோட ட்ராயரில் ட்ரேல வைக்கணும். இப்போ நாளைக்கு நீங்கள் எனக்கு 1 லட்ச ரூபா எனக்கு அனுப்பிட்டீங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்? 1 லட்சத்துக்கு நான் போகணும். ஆனால் அங்கே சில்வர் இல்லையே மார்க்கெட்டில். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, என்னால் சில்வர் ஃபிசிக்கலாக வாங்க முடியலங்கிறதுனால அந்த ETF close பண்ணிட்டாங்க. ஏன்னா நீங்கள் எனக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டீங்க, அந்த 1 லட்சத்துக்கு நம்ம சில்வர் வாங்கும்பொழுது மார்க்கெட்டில் ரியல் மார்க்கெட்டில் ரியல் சில்வர் 20% அதிகம் ப்ரீமியமில் இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுத்தது எனக்கு 1 லட்ச ரூபா, நான் எப்படி கொடுக்க முடியும்? அப்போ உங்களுக்கு நான் 80,000க்கு தான் நான் வர வைக்க முடியும். அப்போது இன்வெஸ்டரோட டேமேஜை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக செபி என்ன பண்ணிடுச்சுன்னா சில ETF cut பண்ணிடுச்சு. ஸோ அதனால் ETFல இன்வெஸ்ட் பண்ணுறது இது முதலீடு கிடையாது. இதோட காரணம் முழுக்க முழுக்க industrial demand and supply, it is not a investment instrument.
இப்போ நெறைய பேர் நீங்க சொன்ன மாரி சார், கோல்டுக்கு பதில் நான் ஆல்டர்னேட் பண்ணி நான் வந்து சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றேன்னு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகும்?
இப்போ தான் காமிச்சிருச்சுல ஃபியூச்சரு 40% ரெண்டே நாளில் விழுந்துச்சுல. இப்போ நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு பொருளோட விலை 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டீங்க, கீழே 50% கீழே விழுந்துருச்சு, 50 ரூபா ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் கீழே விழுந்திருக்கு?
50.
50.
எஸ்.
திருப்பி இந்த 50 ரூபாலேருந்து திருப்பி 100 ரூபாய்க்கு போகணும், எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறணும்?
50.
இல்லை, 100% ஏறணும்.
ஓகே.
50லேருந்து திரும்பி 100 போகிறதுக்கு இவன் 50 ரூபா, திருப்பி அவன் 100 ரூபா போகிறதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஏறணும்?
ஆ. ஓகே. Yes, yes.
100% ஏறணும்.
ம்.
அப்போது உழுகும் போது எனக்கு 40% கீழே விழுந்துருச்சு. எனக்கு அண்ணே 40% விழுந்துச்சு, இன்னைக்கு 20% இருக்கு, ஆனால் என் போர்ட்ஃபோலியோ ஏறல. ஏன்னா தம்பி, அது உழுகும் பொழுது வேற, ஏறும்போது வேற.
உழுகும்போது 10% விழுந்துச்சுன்னா ஏறும்போது 20% ஏறுனா மட்டும்தான் உங்களுக்கு லாபம். இப்போது கடைசி ஒரு 3 வாரத்தில் 3 நாளில் 45% கீழே விழுந்துருச்சு.
எஸ். 20,000 20,000 20,000 எஸ்.
அப்படியே இப்படியே 20% 20% 20% லோ சர்க்கியூட்டில் போயிடுச்சு.
ஆ.
இப்போ ஒருவேளை நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிருக்கிறீங்கன்னா மொதல் நாள் 80,000 இருக்கும், அடுத்த நாள் அதுலேருந்து ஒரு 20% கட்டாயிருக்கும்.
ம். ம்.
திருப்பி மேலே ஏறுறதுக்கு 100% கொடுக்கும். எப்போ கொடுக்கும் சில்வர் 100%? சரி, கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். ஸ்பெக்குலேட்டிவ் தயவு செய்து பண்ண வேண்டாம் சில்வரில். ஆனால் பண்ணுறாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கல்ல, அது வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது. யார் யாரெல்லாம் பணம் பார்த்தீங்களோ தயவு செஞ்சு விற்றுட்டு ஓடி போயிடுங்க. I am not a SEBI advisor, I am not a certified guy. ஆனால் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, it is not a investment purpose, it is a industrial demand. அந்த இண்டஸ்ட்ரியல் டிமாண்டை வச்சு இங்கே நிறைய பேர் ஜேபி மோர்கன், பிளாக் ராக்கு அவங்கெல்லாம் பெருசாக ஏதோ அதில் வந்து கார்பரேட் முதலைகள்லாம் இருக்காங்க. அவங்க பண்ணுற கேமில் உங்களை மாதிரி சிறிய சிறிய குட்டி குட்டி தவளைகள்லாம் போய் அந்த முதலைகிட்ட மாட்டிடாதீங்க. மாட்டிங்கன்னா தப்பிக்கவே முடியாது. அதுதான் அந்த இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது.
ஆனா ஒரு கவர்ச்சியா இருக்குல்ல சார். சொல்லும்போதே போன வருஷம் நான் வந்து ரூ. 1,00,000 குடுத்து வாங்கியிருந்தேன் ஒரு கேஜின்னா, இன்னைக்கு எனக்கு 3,00,000 ஆயிடுச்சுல்ல அப்படின்றது தானே ஒரு பேசிக் கால்குலேஷன். இன்னும் நெறைய பேர் என்ன கால்குலேஷனுக்கு வராங்கன்னா, சரி ஒரு ரூ. 3,00,000 எடுத்து ஒரு கிலோ வாங்கிரலாம். எப்படியும் இனி ஒரு 10, 15 நாள்லயே வந்து எப்படியும் 3,50,000க்கு போயிரும். டக்குன்னு ஒரு ரூ. 50,000 லாபம் பார்த்துரலாம். இந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ் எல்லாம் உண்டு இல்லையா?
இல்லை, அதுதான், இதுதான் கிரீடுன்னு சொல்லுவாங்க, பேராசை. மனிதனோட பேராசை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மணி சைக்காலஜியில் இன்றைக்கி உங்களுக்கு 100 ரூபா உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அடுத்த நாள் 200 ரூபா எப்போ வரும்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அப்போது ஒரு ஸ்பெக்குலேட்டிவ்ல இன்றைக்கி அதான் இன்றைக்கி அன்றைக்கி லாட்ரி டிக்கெட்டாக இருக்கட்டும், சூதாட்டமாக இருக்கட்டும், முதல்ல உங்களை உள்ளே இழுக்கும், ஒரு காசு பார்ப்பீங்க, அதுலேருந்து திரும்பி அவனால் மீளவே முடியாது. சூதாட்டத்தில் பார்த்துருக்கீங்களா? அன்றைக்கெல்லாம் தண்ணி, சிகரெட்டு, சூதாட்டம், இதில் என்னென்னா ஒரு தடவை என்ட்ரி ஆகும்போது பார்க்க நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் வெளியிலே வர முடியாது. இப்போ அது மாதிரி நம்ம இளைஞர்கள் silver ETF எக்கச்சக்கமாக வாங்குறாங்க, ஹோல்டு பண்ணுறாங்க, அடுத்த நாள் காலையில் டியூட்டியில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரெஷர் இருக்குது பாருங்கள். இப்போ நான் 10 லட்சத்துக்கு நான் போட்டேன் சில்வர், இன்னைக்கு 20% விழுந்துருச்சு. நான் வேலை செய்வேனா? நான் அந்த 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 இடத்துல வேலை செய்வேனா?
மென்டலி டிப்ரஸ் ஆயிரும். ஆ.
சரி, என் பிள்ளைங்கள்ட்ட எப்படி நடந்துப்பேன், என் ஒய்ஃப்ட்ட எப்படி நடந்துப்பேன், என்னடா தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்ல வரோம்.
ம்.
ஆனால் சொல்லவும் முடியாது. என்றைக்கும் லாஸ் ஆனவன் ஒய்ஃப்கிட்ட சொல்ல மாட்டான், குழந்தைகள்கிட்ட சொல்ல மாட்டான், நண்பர்கள்ட்ட சொல்ல மாட்டான். வந்தது என்ன பண்ணுவான், ஸ்னாப்ஷாட்டை எடுத்து எல்லாத்துக்கும் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுப்பான். பற்றியில நான் புத்திசாலி, ஏன்னா புத்திசாலின்னு நான் சொல்கிறதுல தான் இங்கே மக்கள் வந்து ஆர்வமாக இருப்பாங்க. லாஸ் ஆனதை யாருமே சொல்ல மாட்டாங்க. லாஸ் ஆனவங்க அமைதியாக கப்சுப்புன்னு திருப்பி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சூழ்நிலை திருப்பி வரும், நடக்கலாம், நடக்கும், உறுதியாக சொல்ல முடியும், நடக்கும். ஏன்னா இந்த 70 வருஷ சேட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, சில்வரோட சேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 இடத்துல 70% கீழே போய் 15 வருஷம் எதுவுமே இல்லாமல் இருந்தது.
70% கீழே விழுந்துருச்சு. அடுத்த 15 வருஷம் எங்கேயுமே மூவ் ஆகலை. அது மாதிரி நீங்கள் போட்ட பணம் லாக் ஆகிட போது அந்த இடத்துல. அதனால் பேராசை வேண்டாம்.
ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சார், இப்போ வந்து பங்குச்சந்தை பத்தி பேசுறவங்க அது ஒரு விதமான விஷயத்த சொல்றாங்க. ஈவன் கோல்டு பத்தி பேசும்போதே அவங்க அதை காட்டிலும் இதுதான் பெட்டர் அப்படின்ற ஒரு வியூ கொண்டு வராங்க. இப்போ கோல்டு சில்வர் செல்லர்ஸ் கிட்ட எல்லாம் பேசும்போது இல்லை அது ஸ்டேபிளா தான் இருக்கும். ஏன்னா சில்வர் ஆகட்டும் காப்பர் இன்க்ளூடிங் இதுக்கப்புறம் வரக்கூடிய காலத்துல காப்பர் அண்ட் சில்வர் தான் வந்து டாமினேட் பண்ண போகுது. அதனால கொஞ்சம் நீங்க அந்த பக்கம் ஃபோக்கஸ் வைங்கன்னுலாம் பேசுறாங்க. ஸோ அப்போ சில்வரே கேள்விக்குறின்னா காப்பர் எல்லாம் என்ன பண்றது?
அதாவது பெரிய அண்ணன் ஊரில் தாதா யாருன்னா கோல்டு, அவர் பெரிய அண்ணன்.
ம்.
சில்வர் அவரோட சின்ன அண்ணன். அவரோட குட்டி பையன் இருக்கான்ல, அவர் தான் காப்பர். அதாவது அண்ணன் ஏறுறான்னா அவனுக்கு காரணம் இருக்குது. அவனை வந்து எல்லா நாடுகளும் வைக்கணும், இந்தியாவும் வைக்கணும் கோல்டை. கோல்டு தான் it is a real currency. அதுக்கேற்ற மாதிரி silver it is not a currency. எந்த நாடும் சில்வரை யாரும் ஏற்றுக்கிட்டதும் இல்லை, இதை போய் வைக்கணும்னு கேட்டதில்லை. இது ஒன்லி நம்ம வாழ்க்கையில் எங்கே யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே நம்ம தமிழர்கள் எங்கே யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, கல்யாணத்தில் பாத்திரத்தை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், திருமணத்துக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், தாம்பூலத்தட்டு வாங்குறதுக்கு வெள்ளி யூஸ் பண்ணுவோம், அருணாக்குடி போகிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், கொலுசுக்கு யூஸ் பண்ணுவோம். ஃபைனலாக இண்டஸ்ட்ரியலில் பார்த்தீங்கன்னா 90% இண்டஸ்ட்ரியலில் தான் இருக்குது, சோலாரில் இருக்குது, ஈவியில் இருக்குது. இந்த டிமாண்டை இவங்க இப்படி தவறாக புரிஞ்சுக்கிட்டு இந்த சில்வர் வந்து கோல்டுக்கு மாற்றுங்கிறது அது உண்மையாகவே கிடையாது. மாற்றெல்லாம் கிடையாது, மாற்று வரவே வராது, மாற்று வரவே வராது.
ம். ஓகே. கோல்டுக்குன்னு மாற்றே கிடையாது.
கோல்டுக்கு ஈக்குவல் கோல்டு தான்.
ஓகே.
சரி, வைரம் வருமா? பிளாட்டினம் வந்துருமா? என்ன சார் பிளாட்டினம் வரல, வைரம் வரல, அதே எப்படி சில்வர் மட்டும் வருது? சில்வர் வந்து அதான் கன்சப்ஷன். சார், டிமாண்ட் எங்கே இருக்கோ சப்ளை கம்மியாயிடுச்சுன்னா, உலகத்தில் இந்த செயின் சப்ளை சொல்லுவாங்கள்ல, இந்த லாஜிஸ்டிக்ஸு, அந்த பிஸ்னஸில் அவங்களுக்கு இது நல்லாவே புரியும். சப்ளை கம்மியாகி டிமாண்ட் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு பொருளோட விலை அதிகமாகிடும். வெங்காயத்தின் விலை சில இடத்துல அதிகமாச்சு, நமக்கு ஞாபகம் இருக்கா? வெங்காயத்தை பதுக்கி வச்சிருந்தோம் வீட்டில், ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெங்காயம் இல்லை, கம்மியாக இருக்குது. கம்மியாக இருந்ததுனால அவன் வந்து கிலோ 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்றாங்க. அதை ஓடி போய் வாங்கி நான் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜில் போய் வாங்கி வச்சுட்டேன். இதே தான் சில்வரும் டிமாண்ட் அண்ட் சப்ளைக்காக இருக்குது. இது வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அப்படியே ஆயிடுமான்னு கேட்டீங்கன்னா ஆகவே ஆகாது, நடக்காது.
அப்ப நீங்க சொன்ன மாரி பிசிக்கல் சில்வர் அப்படின்றது இல்ல. அதனால தான் இன்னைக்கு இந்த விஷயத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
Exactly exactly.
Okay. So அப்ப சில்வர் பத்தி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு தடவைக்கு 100 தடவ யோசிக்கிறது பெட்டர்.
ஸோ யோசிக்கிறது பெட்ரு. உங்களோட கடினமாக உழைத்த பணம், உங்களோட கடினமாக உழைத்த பணம், ஒருவேளை நீங்கள் ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா பார்ஷியலாக நீங்கள் புக் பண்ணிட்டு போயிடுறது நல்லது. இப்போ ஒரு வேளை சொல்கிறீங்க, சார் அப்படின்னா என் சில்வரே வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்கலாம், தவறு கிடையாது. உங்களுடைய 100 போர்ட்ஃபோலியோவில் 100ல் 5% நீங்கள் சில்வராக வச்சுக்கோங்க.
1 லட்சம் போடுறீங்க அப்படின்னா அதில் 5% என்னவா இருக்கணுமோ அது மாதிரி வச்சுங்க. அதை எப்படி வாங்கலாம்னா, மியூச்சுவல் ஃபண்டில் சில்வர் இருக்குது, ETF silver இருக்குது, அதை 100ல் 5% வச்சுக்கோங்க. அடித்தா லக்கு, போனால் போயிடுது, அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க, அது சிறப்பானது.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.